டெய்லி வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு நீங்க உணவுல சேர்த்துக்கணும். ஸோ டெய்லி அதை வந்து வாயில போட்டு மென்னு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, வெந்நீர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே எலும்பு தேய்மான நோய் படிப்படியா குறையறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அது சின்ன சின்ன பீசஸா நம்ம ரெகுலரா மார்னிங் பல்லு விளக்கின பிறகு சாப்பிடறதுக்கு முன்னாடி சின்ன பீஸ் ஆஃப் தேங்காய் நம்ம காலையில சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் படிப்படியா இந்த பிரச்சனை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேங்காய் திருவலாவும் எடுத்துக்கலாம். என்னன்னா கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது மூணு தான் எலும்பு வளர்ச்சிக்கும் எலும்பினுடைய உருவாக்கத்துக்கும் தேவையான முக்கியமான ஒரு கனிம பொருளா இருக்கு. சோ இது எல்லாமே இருக்கக்கூடிய இந்த ஃபைட்டோகெமிக்கல் எல்லாமே இந்த மினரல் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறது தேங்காயும் வெள்ளை எள்ளும். சோ வெள்ளை எள்ளு டெய்லி ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேங்காய் நம்ம உணவுல சேர்க்கறது மாதிரி சேர்த்துக்கலாம். காலையில டெய்லி ஒரு சின்ன பீஸ் தேங்காய் சாப்பிடலாம். அடுத்து பார்த்தோம்னா கருவேப்பிலை. சோ நல்ல ஒரு ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலையை மட்டும் நல்லா தண்ணியில வாஷ் பண்ணிட்டு அப்படியே வாயில போட்டு மென்னு சாப்பிட்டுட்டு கூட ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டீங்கனாலே போதுமானது. அடுத்து பார்த்தோம்னா பாதாம் பால். பாதாம் பால் அப்படிங்கிறது நம்ம வீட்லயே தயார் பண்ணணும். டெய்லி காலைல ஒரு ஆறுல இருந்து ஏழு பாதாம் பாதாம் பருப்பை வந்து தண்ணியில ஊற வச்சிருங்க. சாயந்தரம் அது தோலை உரிச்சிட்டு நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிடுங்க. அது கூட நீங்க வெது வெதுன்னு பால் சேர்த்து நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இது கண்டிப்பா கூட கொஞ்சம் சுக்கு பொடியும் நீங்க சேர்த்துக்கோங்க. இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஜாயிண்ட்ல வரக்கூடிய ஸ்டிஃப்னஸ் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.